அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் guru பகவானுடைய வக்ர பயிற்சி. இந்த நிகழ்வானது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை சுமார் 4 மாத காலகட்டங்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு காலங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். தனது நேர்மையாலும் சாதுரியத்தனத்தினாலும் வெற்றியை காணக்கூடிய சிம்மராசி அன்பர்கள். ஸோ எந்த விஷயத்திலுமே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், நேர்மையாக இருப்பாருங்க. அதே மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் தெளிவாகவும் செயல்படக்கூடிய ஒரு நபர்கள், நிர்வாகத்திறமை கொண்டவர்கள், தைரியசாலிகள்னே சொல்லலாங்க. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் அவங்களோட வாழ்க்கை ஓஹோன்னு மாற்றக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள். தங்கிட்ட ஒருத்தர் அட்வைஸ் கேட்டார் அப்படின்னா ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல ஒரு நிலைக்கு மாறிடும். அந்த அளவுக்கு தனக்குன்னு நிறைய திறமைகளையும் தனக்குள்ள நிறைய புத்திசாலித்தனத்தையும் வச்சுட்டு இருக்கிறவங்க. சிறு வயதிலே வந்து குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் இவர்கள், அதாவது இந்த சிம்மராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஏராளங்க. ஏன்னா வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்கள் எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா என்னுடைய கஷ்டங்கள் என்னுடைய எதிரிக்கு வந்தால் கூட அவனால் கண்டிப்பாக இந்த ஒரு சூழ்நிலையை வந்து தாங்கவே முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடியது. எப்படி வாழ்ந்துட்டு இருந்தவர் இன்னைக்கு இவரோட வாழ்க்கை இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி மற்றவங்களாம் அவங்கள பார்த்து ஏளனமாக பேசக்கூடிய ஒரு நிலை. இவர் எப்படி இருந்த மனுஷன் தெரியுங்களா, இன்னைக்கு இவரோட வாழ்க்கை இப்படி மொத்தமாக மாறிடுச்சு, மொத்தமாக தடம் புரண்டுருச்சு. ஏன்னா உங்களுடைய தோல்வியை பார்த்து ஊரே கொண்டாடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாருமே, நண்பர்கள் மூலமாக எல்லா விதத்துலையும் பெரிய பெரிய ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது நிறைய சந்திச்சாச்சுங்க. ஏன்னா உங்களை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நினைக்கிறாங்களே தவிர உங்களுக்கு யாராவது பயன்படணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நினச்சதில்லை. உங்களுடைய உழைப்பை திருடணும், உங்களுடைய வளர்ச்சியை வந்து பார்த்து பொறாமப்படணும், உங்ககிட்ட இருந்து பணங்காசு வாங்கணும் அப்படின்னு தான் நினச்சாங்களே தவிர உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்ட சூழ்நிலையில் உதவி அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாருமே நினச்சது இல்லைங்க. எப்படா கீழே விழுவார், எப்படா பார்த்து சந்தோஷப்படலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. வைராக்கியமும் தன்னம்பிக்கை தைரியம் மட்டும் உங்ககிட்ட எப்பவுமே குறைஞ்சதே கிடையாதுங்க. ஏன்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று பண்ணி போராடி அந்த இழந்த வாழ்க்கையை மறுபடியும் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த முயற்சி காலகட்டங்களில் எல்லா விதத்துலேயும் சில தடைகள் அப்படிங்கிறதே வந்துட்டுருக்கு. யாருக்காக உழைக்கிறோமோ அவங்களே நம்மளை வந்து புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிட்டுருக்கு. ஏன்னா பெத்த பிள்ளைகளும் கட்டுன மனைவியுமே நம்ம பேச்சை கேட்காத போது யாருக்காக என்னை இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் ரொம்ப வந்து டீப்பாக யோசிக்கக்கூடிய அளவுக்கு நிலை அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. அதாவது வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வரக்கூடிய guru பகவானுடைய வக்ர பயிற்சியில் நல்ல ஒரு காலகட்டமாக மாறப்போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் அந்த கடன் பிரச்சனை, கடன் வாங்கி வந்து அதை தேவையில்லாமல் ஒரு கடனை வாங்கி இன்னொரு இடத்துக்கு கடன் அடைக்கிறது, வாங்கின கடனுக்கு வந்து வட்டி கட்ட முடியாத ஒரு நிலை, நிறைய இடத்துல வந்து கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் பணத்தை ஒரு இடத்துல கடன் வாங்கி மறுபடியும் அதுக்கு வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலை, அந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது. பணங்காசு நிறைய சம்பாரிச்சிங்க, பேர் புகழ் நிறைய சம்பாரிச்சிங்க, ஆனால் எதையுமே வந்து கரெக்டான காலகட்டங்களில் உங்களால் தக்க வச்சிக்க முடியாத ஒரு நிலை. இந்த நிலைக்கு காரணம் என்ன? நான் எல்லா விஷயமும் கரெக்டாக தானே பண்ணேன், யாருக்குமே எந்த விதத்துலையும் கெடுதலே பண்ணல, எல்லளவும் யாருக்கும் துரோகம் கூட செஞ்சதில்லை, ஆனால் என்னுடைய நிலை ஏன் இப்படி மாறிடுச்சு, இந்த நிலையிலிருந்து நம்ம வெளியே வரவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களை கட்டாயமாக உங்களுக்கு எல்லா ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நிகழ்வு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் வந்து தொழில் ரீதியாக தடைகள் இருந்து வந்ததோ அந்த தடைகளை அகற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு நல்ல விதமாக கொண்டு போயிட்டுருக்கேன், நான் ஒருத்தன் மட்டும்தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் கூட இருக்கிறவங்க என் பிஸ்னஸில் வேலை செய்கிறவங்க கூட கரெக்டான நேரத்தில் எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, கரெக்டாக வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க, அப்படி வேலைக்கு வந்தாலும் அந்த வேலையை கரெக்டாக முடிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா எனக்கு வந்து ரொம்ப வேலையெல்லாம் டிலே ஆகிட்டு இருக்குது, நான் கொடுக்க வேண்டிய இடத்துல என்னுடைய ஆர்டர்ஸ் கரெக்டான நேரத்தில் கொடுக்க முடியாமல் போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள். அதே போல் தொழிலில் நான் வந்து ஓஹோன்னு இருந்த ஒரு காலகட்டங்களில் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, அப்படியே தொழில் டோட்டலாக முடங்கி போச்சுங்க. கண் பார்வைப்பட்டுச்சா இல்லை வந்து யாராவது ஏதாவது கெடுதல் பண்ணிட்டாங்களோன்னு சொல்லி யோசித்து யோசித்து இருக்கிற பிஸ்னஸ் என்னால் கரெக்டாக நடத்த முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போக போகுதுங்க. இது வரைக்கும் வந்து கெடுபலனை கொடுத்துட்டு இருந்த இந்த guru பகவான் guru வக்கர பயிற்சி காலகட்டங்களில் இன்னும் ஒரு நல்ல சில பலன்கள் அப்படிங்கிறது கொடுப்பாருங்க. ஏன்னா யாருக்கெல்லாம் வந்து கெடுதலை கொடுத்துட்டு இருந்தாரோ அவங்களுக்கு கட்டாயமாக இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறதே சொல்லலாம். ஏன்னா அந்த 10ஆம் இடத்துல தொழில் ரீதியாக இருந்த அந்த தடைகள் அகலும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் அதில் ஒரு நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. ரொம்ப காலமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன், ஆனால் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்குங்க, அந்த பிஸ்னஸ் ஒன்றும் பெருகவும் இல்லை, இதை இழுத்து மூடிட்டு என்னால் போக முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் நல்ல ஒரு டெவலப்பிங் சுச்சுவேஷனுக்கு வரப்போகுதுங்க. இதனால் நல்ல ஒரு லாபமும் நல்ல முதலீடு செய்வதற்கான ஒரு யோக காலகட்டமாக இருக்க போது இந்த தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில். அடுத்ததாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள். தகுதியே இல்லாதவங்களாம் என்னை விட அதிக பொசிஷனில் இருக்கிறாங்க. ஏன்னா திறமசாலி, நிர்வாகம் பண்ணக்கூடிய திறன், மற்றவங்க செய்கிற வேலையை மற்றவங்க 3 பேர் செய்கிற வேலையை நான் ஒருத்தனே செஞ்சு முடிச்சிருவேன். நிர்வாக திறமை அப்படிங்கிறது இருக்குது. என்னை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா கண்டிப்பாக அதை நல்லபடியாக செஞ்சிருவோங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் என்னை விட தகுதியே இல்லாதவங்களாம் எனக்கு மேலே என்னை உட்காந்துட்டு என்னை வந்து சூப்பர்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கான், என்னை வந்து ஒரு மேனேஜர் கேட்டகரியில் வந்து எனக்கு மேலே போய் உட்காந்துட்டு திறமை இல்லாதவங்களாம் இன்றைக்கி என்னை வந்து கேள்வி கேட்கக்கூடிய நிலை. அதே போல் நிறைய ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு காலத்தில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தேங்க. ஆனால் இன்றைக்கி வேலை அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் போயிருச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த 10ஆம் இடத்தில் நடக்கக்கூடிய இந்த வக்ர பயிற்சி கட்டாயமாக வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், உங்கள் தகுதிக்கேற்ப உங்கள் உழைப்பிற்கேற்ப சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. உங்களுடைய திறமை என்னன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு உண்டான ஒரு பதவியை கொடுப்பதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. பதவி உயர்வு அப்படிங்கிறது அதே நேரத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்கள் சுமார் 4 மாத காலகட்டங்கள் நடக்குதுங்க. இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள், இது வரைக்கும் எந்தெந்த பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க, நிறைய கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க. அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் உங்களுக்கு ஆல்ஃபர் பண்ணாமல் இருந்ததோ அவங்கெல்லாம் உங்களை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குது, இன்டர்வியூ இருக்குதுன்னு சொல்லி கூப்பிட்றது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பலன். அதே போல் இந்த தனம் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து இந்த guru பகவானுடைய பார்வை, அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான கன்னி ராசியில் குருவுடைய பார்வைப்படுதுங்க. இந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பம், தனம் மற்றும் கல்வி, வாக்குறுதி ஸ்தானத்தில் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்பீங்க, ஓகேங்க இந்த வேலையை நான் கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவேன், இந்த நேரத்தில் இந்த வேலையை நான் முடிச்சிருவேன், இந்த டார்கெட்டை நான் ரீச் பண்ணிடுவேன்னு சொல்லியிருப்பீங்க. அந்த டார்கெட் அச்சீவ்மெண்ட் கூட உங்களால் நிறைய நேரத்தில் பண்ண முடியாமல் போயிருக்கு இல்லைங்களா? இப்போது அதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய தொழிலில் வந்து உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணி அந்த டார்கெட் எல்லாத்தையும் முடித்து உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய சில போனஸோ, ஒரு இன்க்ரிமெண்ட்டோ, அல்லது அட்லீஸ்ட் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு இன்சென்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போதுங்க. அதே நேரத்தில் சம்பள உயர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குருவுடைய பார்வைப்படுறது உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும், ப்ரொமோஷனுடன் கூடிய சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்பும், அல்லது ஒரு வேலையில் இருக்கீங்க, இன்னொரு பொசிஷனை வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டுனா இதை விட ஹையர் பொசிஷன்லேயும் ஹையர் பேக்கேஜ்லேயும் உங்களுக்கு ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த தடைகள். இந்த திருமணம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய தடையாகவே இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வந்து கூட பிறந்தவங்க, சகோதரி சகோதரன் இவங்களை எல்லாத்துக்கும் திருமணம் பண்ணிவிட்டு, ஸோ வீட்டுக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, ஒரு வீடு கட்டணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் தன்னை பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பொறுப்புகளை முடிச்சுட்டு நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்திக்கணும், நமக்குன்னு திருமணம் நடக்கணும்னு பார்க்கும்போது ரொம்ப காலகட்டங்கள் ஓடிருச்சு. ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருந்ததுனால எனக்குன்னு சில விஷயங்களை நான் பார்க்காம விட்டது இன்றைக்கி திருமணம் அப்படிங்கிற ஒரு பெரிய தடையை கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. ஸோ எனக்கு திருமணம் நடக்காதா, மற்றவங்க மாதிரி நானும் வந்து இந்த குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையில் நான் மனைவி வந்த நேரம் எனக்கு சில மாற்றங்கள் உருவாகும், குழந்தை பிறந்த நேரம் வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது கொடுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான சில சூழலும், குடும்பத்தில் ஒரு திருமணம் சார்ந்த சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும், அதே போல் திருமணம் நடந்தவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலம். அடுத்ததாக இந்த திருமணமாகி கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப கருத்து வேறுபாடுகள் அதிகரிச்சுட்டே இருக்குங்க. எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்குங்க. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக பேசிக்கிறதே இல்லை, தனித்தனியாக வாழக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் மற்றும் நெருக்கம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. யார் மூலமாக இது வரைக்கும் பிரச்சனையை வந்துட்டு இருந்ததோ அவங்களாம் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. மூன்றாம் நபர்களுடைய சேர்க்கை, அவங்களுடைய பேச்சுக்களை பற்றி எப்போ பேச ஆரம்பிச்சிங்களோ அப்போவே உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள் வந்துருச்சு. அந்த நிலை இப்போ மாறுங்க. உங்களுக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யமும் கணவன் மனைவி குழந்தைங்களோட உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களை பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கும், சரியான ஒரு பதில் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த வரக்கூடிய அந்த அக்டோபர் மாதத்தில் கண்டிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். ஹெல்த்தில் அடிக்கடி ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும், இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் நிறைய எடுத்துகிட்டே இருக்கேன், ஆனால் எந்த ஒரு மூமெண்ட்டும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த 6ஆம் இடத்துல guru பகவானுடைய பார்வைப்படும் பொழுது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் விலகுங்க. உடலில் ஒரு ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமும் மருத்துவம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. யாரெல்லாம் உங்களை வந்து வீடே கட்ட முடியாது, நீங்களாம் வீடு கட்டுறதுக்கு தகுதியே இல்லை, ஒரு இடம் வாங்குறதுக்கு தகுதி இல்லை, கடைசி வரைக்கும் வாடகை வீட்லேயே வாழ்ந்து தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையவே முடிக்கணும்னு சொன்னவங்க மத்தியில் ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டுவதற்கான யோக காலமாக இருக்க போதுங்க இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில். ஸோ சொந்தமாக ஒரு வீடு கட்ட எடுக்கக்கூடிய முயற்சிகளும், பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அட்லீஸ்ட் யாருக்கிட்டையாவது வந்து ஃபேமிலிக்கிட்டேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கிறேன், அந்த பணம் வந்துச்சுன்னா அந்த வீட்டு வேலையை செஞ்சு முடிச்சிருவோன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு வேலை செஞ்சு முடிப்பதற்கான வாய்ப்புகளும், புதிய வீடு கட்டுவதற்கு புதிய வீடுகளுக்கு குடிபெயர்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. இதுவரைக்கும் இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு காலமாக இருக்க போது இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் குழந்தைங்களோட கல்வியில் சில சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே நேரத்தில் அந்த மாற்றமே ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்க போது குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முயற்சிகளும் நல்ல ஒரு வெற்றி பலன். ஏன்னா இந்த கல்வி ஸ்தானத்தில் guru பகவானுடைய பார்வைப்படும் பொழுது உங்களுடைய குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், படித்து முடித்தவங்க வேலைக்கு போவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ உங்கள் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.